அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லும் நிலை வீடியோவை நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணம் வந்தால் தான் போடவும் முடியும், ஆய்வுகள் எடுக்கவும் முடியும். அப்படி பார்க்கும்போது கேரளா வயநாட்டில் நிலச்சரிவு, கனமழை, பல உயிர் பலிகள் போயிருக்கு. நாம் ராகு கேது பெயர்ச்சி போன வருடம் அக்டோபர் மாதத்தில் வீடியோ போட்டிருந்தோம். குரோதி வருஷ பஞ்சாங்க வீடியோ போட்டிருந்தோம். சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு பயிற்சி ஆகும்போது என்ன வரும் அப்படிங்கிறத வீடியோ எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 வீடியோவில் நாம் இனி மழையை பற்றி தான் பேசுவோம். கேரளாவில் பெரும் கனமழை வெள்ளங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூணாறு, நீலகிரி, வால்பாறை இந்த மாவட்டங்கள் நிலச்சரிவுகள் பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தோம். கேரளா திரும்பவும் பழைய காட்சிகளை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் அதை வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ, இதுக்கு முன்னாடி பேசின வீடியோவை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
இந்த மழை அப்படிங்கிறது அதிகப்படியாக எங்கே வரும் அப்படின்னா, என்னோட கணக்கில் கேரளாவுக்குள்ள மிகப்பெரிய வெள்ளம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வெள்ளக்காடாக திரும்பவும் அந்த தேசம் மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அதிகப்படியான மழை, அதிகப்படியான கனமழை அந்த பக்கம் பெறுகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இங்கே நீலகிரி, வால்பாறை, மூணாறு இந்த இடங்கள், அதில் குறிப்பாக நீலகிரி இந்த மாதிரி இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு, இதை நம்ம வந்து குரோதி வருட பஞ்சாங்கத்திலையும் கொடுத்துக்கிறேன். நிலச்சரிவு ஏற்பட்டு, ஏன்னா இந்த ரிஷபம் அதை வந்து இந்த பகுதி தான் சார்ந்திருக்குது, நீலகிரி பகுதி தான் சாருது. அப்போது இங்கே ஒரு தேவையில்லாத அசம்பாவிதங்கள், நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே வந்து ஒரு பலிகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது வால்பாறை மூணாருக்கும் வர்றக்கு நிலச்சரிவு அபாயங்கள் இருக்குது. குறிப்பாக நீலகிரிக்கு இந்த வருடம் மிக மிக நானும் ரெட் அலர்ட்டாகவே சொல்கிறோம், ஜோட ரீதியாக இருக்கும். இதை பொறுத்திருந்து கவனிப்போம்.
அப்போ நீர் ராசிக்குள்ள ராகு இருக்கும்போது நீரால் அழிவுகள் அதிகமாக நடக்கிறது, அதிகமாக வரும். அப்போ பெரும் மழை, கனமழை இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக பெய்யக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் இன்னைக்கு பச்சை தண்ணி, சொட்டு தண்ணி இருக்காது. ஆனால் அதீதமான மழையை ஒரே ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ள அடித்து முடிச்சுட்டு துவம்சம் பண்ணிட்டு போகிறது. ஒரே நாள் இரவில் எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டும் கதையை. நாம் அடுத்த 1.5 வருஷம் நீரை பற்றி தான் பேசுவோம். மழை, நீரில் வரக்கூடிய வியாதிகள், தண்ணீரில் வரக்கூடிய கண்டங்கள், நீரால் வரக்கூடிய துர்மரணங்கள், இது எல்லாமே இந்த நீர் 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 இதுக்குள்ளேயே தான் வரும். இதை நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
பார்த்துட்டிங்களா? குரு பெயர்ச்சி நடக்கும்போது நாடு செல்லும் நிலை பற்றிய வீடியோவை போட்டிருந்தேன். ராகு கேது பயிற்சி நாடு செல்லும் நிலை வீடியோ, அதில் இருக்கக்கூடிய 2 கிளிப்பிங் தான் போட்டிருக்கிறேன். இன்னும் நிறைய போடலாம், ஆனால் யூடியூப் அதுக்கு அனுமதிக்காது, காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். ஏன்னா ரிப்பீட்டட் வீடியோங்கிறனால அளவாக தான் போட முடியும். அதனால் வந்து நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வீடியோவுக்குள்ளே தான் சுருக்கி கொடுத்துக்கிறேன். இதுலேயும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், கேரளாவில் திரும்பவும் பெரிய கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது, நான் 5வது மாதம், அதாவது இந்த மே மாதம் கணிக்கும் பொழுது கடுமையான வெயில், வரலாறு காணாத வெயில் அப்படின்னு இருந்தது. ஆனால் அப்பவும் எனக்கு கிடைத்த விடை நிச்சயமாக கனமழை, பெரிய கனமழை நம்ம தமிழ்நாட்டில் சென்னைக்கும் இருக்குது, அதே மாதிரி மும்பை, தானே, பாம்பே பக்கம் இருக்கும், கேரளாவுக்கும் பெரிய கனமழை இருக்கும். நிலச்சரிவு அபாயங்கள் குறிப்பாக நீலகிரி, கேரளாவில் இருக்கக்கூடிய மூணாறு, வால்பாறை இந்த மாதிரி இடங்களுக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாம் நடந்திருக்கு. இப்போது இந்த கனமழை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து பேரிடரெல்லாம் வந்து கணிக்க முடியாது. ஒரு கணக்கு வச்சு சொல்லலாம், இந்த மாதிரி வந்து இந்த பகுதிகள் கேரளாவில் பெரும் கனமழை பெய்யும், திரும்பவும் கோரத்தாண்டவமான காட்சிகள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்லலாமே ஒழிய, நாம் நிலச்சரிவை நம்ம எதை நான் என்னுடைய ஆய்வில் நான் எடுத்தது நீலகிரி மாவட்டம். அடுத்தது மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிலச்சரிவு பிரச்சனைகள் திரும்பவும் வரும். இப்போ நேற்று ஒரு நியூஸ் வந்து ஒரு கட்பிட்டில் ஒரு மீடியாவிலிருந்து வந்தது, வல்லுநர்கள்லாம் எச்சரிச்சிருக்கிறாங்க, நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு அபாயங்கள் அதிகமாக இருக்குது, பார்த்து இருக்கணும் அப்படின்னு எச்சரிச்சிருக்கிறாங்க. இந்த வருடம் குறிப்பாக வந்து நவம்பர் டிசம்பர் மாதம் இந்த டைம் வரைக்கும் எடுத்துக்கங்க, ஏன்னா மழை பெய்யக்கூடிய காலகட்டம் இது வரைக்கும் இருக்கிறதுனால திரும்பவும் நீலகிரி மாவட்டத்திலையும் சரி, அதே மாதிரி வயநாடாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து வால்பாறை, மூணாறு இந்த இடங்கள் நிலச்சரிவு கடும் கனமழையை சந்திக்கக்கூடிய அழிவுகளை அதிகமாக எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. அதை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தை எல்லாம் விளக்கி நான் பல வீடியோக்களை போட்டேன். போன வருஷம் மட்டும் மழை வீடியோக்களை வந்து இந்த மீனத்தில் ராகு வந்தக்கூடிய காலகட்டத்திலிருந்து நான் 4-5 வீடியோ போட்டேன். சென்னையில் கனமழை வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி வந்தது. கணிக்க தான் முடியும், நம்ம நிறுத்தவெல்லாம் ஒன்றும் முடியாது. நம்ம வீடியோ ஒரு 10,000 பேர் 20,000 பேர் பார்ப்பாங்க. ஒரு தேவையில்லாத வீடியோக்களை கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பேர் பார்ப்பாங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் இவ்வளோ தான் போய் சேரும், அவ்வளோதான் மக்களிடத்துல அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. அப்போது நான் வந்து இந்த வயநாடு கணக்கு எடுக்கிறப்போ இதை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தோம்னா, மறைந்த உலகியல் ஜோதிட ஞானி 2 பேர் இருக்கிறாங்க. யாருன்னா சித்தயோகி சிவதாசன் ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் நெல்லை கே வசந்தன். சித்தயோக யோகி சிவதாசன் ஐயா அவர்களே ஒரு மெத்தேடில் நெல்லை வசந்தனுடைய மெத்தேடை எடுத்து அவருடைய புத்தகத்திலேயே அவர் போட்டிருக்கார். நெல்லை வசந்தன் முறைன்னு போட்டு தான் போட்டிருக்கார். அது இடங்களை அப்படி குறிக்கிற பொழுது வயநாடு மகரத்தை குறிக்கிறதாக அவர் போட்டிருக்கார். யாரு? நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள். இப்போ மகரத்தை குறித்து அன்னைக்கு எடுக்கிறப்போ இந்த கடகம் நீர் ராசி, விருச்சிகம் நீர் ராசி, மீனம் நீர் ராசி. அப்போது பொதுவாகவே நீர் ராசிகளில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 3 பேரும் இருந்தாலே நல்ல மழை பெய்யும். அதே மாதிரி அழிவுக்கோள்கள் ராகு, கேது, சனி இதெல்லாம் அழிவுக்கோள்கள். இந்த மீனத்திலையும் கரெக்டாக உட்கார்ந்தாச்சு. அப்போது இந்த குறிப்பாக இந்த சனியினுடைய பார்வையும் விருச்சிகத்துக்குள்ள வருது. அப்போ இந்த ட்ரியாங்கிள் கடகம், விருச்சிகம், மீனம் இதில் எல்லாத்துலேயுமே இந்த கோள்கள் எல்லாமே குரு, செவ்வாய், சந்திரனுடைய பார்வை, கடகத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் இதெல்லாமே இந்த மகரம்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி, மகரம்ங்கிறது வயநாட்டுக்கான பகுதியாக பார்க்கப்படுது. அவருடைய புத்தகத்திலையும் இருக்குது. அப்போது கரெக்டாக 7ஆம் இடம், அதாவது மகரத்துக்கே மாரகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துக்கு பெரும் பாதிப்பு. அப்போ கேரளாவில் வயநாடு இல்லைன்னா கேரளாவில் வேறு ஏதாவது ஒரு பக்கம், அது பார்த்திங்கன்னா மூணாறாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பகுதிகளாக இருக்கலாம். நிச்சயமாக பெரும் கனமழை வெள்ளம் அப்படிங்கிறது வந்தே ஆகும். ஏன்னா மகரம் கேரளாவுக்கு உண்டான பகுதிகளை குறிக்கிறது. அப்போ நம்ம நாட்டுக்கு அடுத்தது கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது குறிப்பாக வால்பாறை, மூணாறு, திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீலகிரி. ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கூட்டமாக போய் ஜாம் ஆகி இங்கே பலிகளாகும், துர்மரணங்கள் வரும்னு சொல்லியிருந்தோம். கரெக்டாக ஒருத்தர் சொல்கிற, கரெக்டாக ஹத்ராஸ் அப்படிங்கிற அந்த இடத்துல நிறைய கூட்டு பலிகள் யூபியில் நடந்தப்போ கரெக்டாக மென்ஷன் பண்ணார். கோயில் வழிபாடுகள், கூட்டமாக போய் வழிபாடு பண்ணுற இடங்கள் அதீதமான வந்து தம்பாகி இறப்பதெல்லாம் இந்த குருவுடைய பயிற்சி இருக்கிற வரைக்கும், அதாவது உங்களுக்கு இன்னும் அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் இருக்குது, வாய்ப்பு அதிகம். சுக்கிரனோட வீட்டுக்கு குரு வரும்போது எப்பவுமே இந்த ஷாப்பிங் மால், இந்த மாதிரி நம்ம அனுபவிக்கக்கூடிய இடங்களெல்லாம் எடுத்துக்கணும். கோடை வாசஸ்தலங்களாக இருக்கலாம். இந்த அனுபவிக்கணும்னு போகிற இடத்துல எல்லாம் கோர தாண்டவத்தை நிகழ்த்திட்டு போயிடும். நீங்கள் குருவை வந்து தயவு செய்து ரொம்ப உயர்ந்த கிரகம் அப்படியே எடுத்துக்க வேண்டாம். அது வந்து நல்லது தான், நம்ம இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அதுவே மிரட்சி ஆச்சுன்னா அந்த குரு ராகுவை தாண்டிலும் மாரகத்தை பண்ணிட்டு போயிடும். அதே மாதிரி ஹரித்வார், கங்கா இந்த பக்கம் இதையும் நான் சொல்லிக்கிறேன். அதீதமான வெள்ளப்போக்கு, அங்கேயும் நிறையா கட்டிடங்கள் இடிஞ்சு, இந்த மாதிரி கரையோரம் இருக்கக்கூடிய கட்டடங்கள் இடிஞ்சு விழுகிறது, இதுவும் வாய்ப்புகள் நிறைய அதிகம். நீங்கள் இந்த அடுத்த வருஷம் இப்போ நம்ம ராகு பயிற்சின்னு மிட் பாயிண்டில் வந்துட்டோம். ராகு கேது பயிற்சி மொத்தம் 1.5 வருஷத்தில் மிட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வருஷம் வந்து மிட்டு வரைக்கும் நம்ம எப்படி பேசணும்னா அதிகமாக நீரை பற்றியே தான் பேசுவோம்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே தான் நீரை பற்றியே தான் பேசிகிட்டே இருக்கிறோம். ஒரு சொட்டு தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணிக்கு பிரச்சனை. சென்னையில் கனமழை வெள்ளம்னு பேசணும், திரும்பவும் தண்ணிக்கு பிரச்சனை, தண்ணிக்கு பிரச்சனை. திரும்பவும் பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெய்யுது பெய்யுது, எல்லா பக்கமும் போக முடியல, சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற கணக்கு, கோர தாண்டவம் அப்படின்னு. அப்போ நீரால் வைரஸ் அப்படிங்கிற பிரச்சனை, நீரால் வந்து அழிவுகள் வர்றது, நீரால் அதிகமான நோய்கள் வர்றது, இப்படித்தான் அதிகமாக போகும். அப்போது புரிஞ்சுக்கணும். இப்போ இதுக்கிடையில் ஒருத்தர் காலையில் இவ்வளவு கலையப்பறதுக்கு இடையில ஒருத்தர் மெசேஜ் பண்ணிக்கிறார், சார் உலகப்போர் வந்து மூணாவது உலகப்போர் நடக்க போகிறதாக வந்து தோணுதுங்க சார், எனக்கு நாடு செல்லும் நிலையில் அதை விளக்குங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி அறிகுறிகள்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இங்கே இயற்கையே அழிச்சிக்கிட்டு இருக்குது மனுஷனை. கேரளாவும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் கவனமாகத்தான் இருக்கணும். குறிப்பாக சென்னை, கடலூர் இந்த பகுதிகள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வேதாரண்யம் குறிப்பாக என்னோட கணக்கு சொல்கிறேன், வேதாரண்யம் இந்த நாகப்பட்டினம் சைடு இதுவும் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ கேரளாவுக்கு அழிவு காலம். கடகத்தில் சூரியன், சுக்கிரன். சுக்கிரன் எப்பவுமே மலைக்கோள் அப்படிங்கிறது சுக்கிரனை தான் சொல்கிறோம். அதீத மழையை கொடுக்கக்கூடிய சுக்கிரன். அளவான மழை நீர்நிலைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சந்திரன். சந்திரன் சுக்கிரன் தான் நீர்க்கோள் மலைக்கோளாக பேசுகிறோம். அழிவுகளை எல்லாம் இவங்கெல்லாம் கொடுக்குறவங்க. பொதுவாக சூரியன் சுக்கிரன் புதன் இருக்கும்போது நல்ல மழை பெய்யும்னு எடுத்துக்கலாம், அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் சனி செவ்வாய் ராகு இதெல்லாம் அந்த பார்த்தீங்கன்னா கேது இதெல்லாம் வந்து சம்மந்தப்படும் போது அந்த சுபத்தன்மையை இலக்க வச்சு ரொம்ப பெரிய நாசக்கேடுகளை உருவாக்கிட்டு போயிடுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இதையும் உலகியல் ஜோதிடம் புக்கில் சிவதாசன் ஐயா அவர்கள் வந்து மலைக்கு நிறைய குறிப்புகளை கொடுத்துருப்பார். சுபத்தன்மையாக இருக்கும், நாசம் எப்படி வரும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் அதை எப்படி வேலை செய்யணும்லாம் கொடுத்துருப்பார். எல்லாத்தையும் ஆய்வு செய்தால் ஓரளவுக்கு விட வரும். முழுமையாக உலகியல் ஜோதிடத்தை ஜெயிக்க முடியாது, கணிக்க முடியாது. ஆனால் அட்லீஸ்ட் சொல்லிடலாம், இந்த பக்கம் வருதுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய அதுக்கு மேலே தீர்மானிக்கிறது ஆண்டவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய்.